நேற்று வந்து திமுக சார்பில் மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க. என்ன மாநாடு அப்படின்னா, திமுக நிர்வாகிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து முற்றிலும் என்ன ஒன்று ஒன்று பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம விஜய் என்ன சமீப காலமாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து மதுரையில் மாநாடு நடத்தியிருந்தார்ல, அந்த மாநாட்டில் அவர் என்னென்ன பண்ணியிருந்தாரோ அது எல்லாமே முற்றிலும் வந்து Copy–Paste பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காப்பியாக தான் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ரேம்ப் வாக் வந்ததாக இருக்கட்டும்,
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
தொண்டர்கள் வந்து கட்சி டிவிகே கட்சி தொண்டர்கள் வந்து துண்டு போட்டதாக இருக்கட்டும், அவர் அதை வாங்கி தோளில் போட்டதாக இருக்கட்டும், முற்றிலும் ஒவ்வொரு விஷயமே நம்ம டிவிகே தலைவர் விஜய் தளபதி விஜய் அண்ணன் அவர்களை வந்து முற்றிலும் காப்பி அடிச்சிருக்கிறாங்க. Copy–Paste தான், ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே Copy–Paste தான். அவர் போடுற ஷர்ட்டாக இருக்கட்டும், ஃபேண்ட்டாக இருக்கட்டும், அவர் என்ன கடையில் வாங்குறாரோ அந்த கடையில் போய் வாங்குங்க, காசு கொடுத்து வாங்குங்க, என்னென்ன பண்ணணுமோ அதையே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து திமுக இளைஞரணி நிர்வாகிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்திருக்கிறாங்க. எதுக்கு தான் நடத்திருக்காங்கன்னு அது நமக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல, தொண்டர்களுக்கும் தெரியல, எதுக்கு தான் நடத்துனாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. அதுவும் நேற்று வந்து திமுக நிர்வாகிகள் மாநாடு போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம போய் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். வெறும் நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி நாலு பேர் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. அதே நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படின்னா, நேற்று வந்து திருச்செங்கோட்டில் டிவிகே சார்பாக வந்து மாநாடு நடத்திருக்காங்க. அதுவும் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வரலை. நம்ம அண்ணன் ராஜமோகன் அண்ணா வந்து ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. மற்ற டிவிகே தொண்டர் டிவிகே நிர்வாகிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. நம்ம அண்ணன் கூட வரல, பொதுச் செயலாளர் கூட வரல, இருந்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அதை வந்து ஆயிரத்தி எழுநூறு பேர் பார்த்துருக்குறாங்க. நம்ம மாநாடு வந்து எதுக்கு தான் நடத்துகிறாங்கன்னு தெரில. நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி நாலு பேர் இந்த மாதிரி தான் பார்த்துருக்குறாங்க. அது வந்து உண்மை நிலவரம். நீங்கள் யூடியூப்ல வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இது முற்றிலும் உண்மை. இது இல்லாமல் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, நம்ம மாநாட்டில் வந்துட்டு நம்ம அண்ணன் தளபதி விஜய் அவர்கள், டிவிகே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன ஷர்ட்டு, என்ன ஃபேண்ட்டு, மாநாட்டில் என்னென்னலாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரிலாம் அவர் பண்ணியிருக்கிறாரு, என்னென்ன மாதிரிலாம் அவரை ஃபாலோ பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணி காப் முற்றிலும் Copy–Paste பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பி தான் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, ஒரு சிரிப்பாக இருக்குது எனக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வந்து யாருக்கு தான் பிடிக்காம இருக்குது? டிஎம்கே உள்ள ஸ்டாலின் அவர்களுக்கு பிடிக்குது, உதயநிதி உதயநிதி அதுக்கு மேலே அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நம்ம அண்ணன் விஜய் செல்ஃபி கேமரா ஒன்று எடுத்திருந்தா அப்படி இல்லை, ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி மதுரை மாநாட்டில் நடந்ததில் செல்ஃபி கேமரா வந்து ஒன்று எடுத்திருந்தா அப்படி. அதேமாரி இவர் எடுக்கிறாராம். இது என்னங்க இது வந்து இது சிரிப்பாக இருக்குது. இவங்க ட்விட்டரில் போட்டோம் போட்டு இங்கே வந்து ஃபேமஸ் ஆகலாம், எங்கள் அண்ணன் மாதிரி தளபதி விஜய் அவர்கள் மாதிரி வந்து Copy–Paste பண்ணலாம், போடலாம், இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆக்கலாம், மக்கள் எல்லாரும் பார்க்கட்டும். அதை எப்படி விஜய்க்கு விஜயை மட்டும் பார்க்குறாங்க, நம்மளை பார்க்க மாட்டாங்களா, அவரை நம்ம ஃபாலோ பண்ணி Copy–Paste பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து Copy–Paste பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவ அவரை யாரு தான் பிடிக்காம இருந்திருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பி அடிக்கிறாங்க. அவரை வந்து எந்த அளவுக்கு முடக்கணுமோ அந்த அளவுக்கு முடக்கி வச்சுட்டு எஸ்ஓபி போட்டிருக்கிறாங்க. அவர் எந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி எந்தெந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கிறாரு. எந்தெந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசக்கூடாது, எந்தெந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசுகிறாரு, எந்தெந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசாமல் இருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க திமுக மாநாடு, இளைஞரணி மாநாடு அப்படி இப்படின்னு சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரே சிரிப்பாக இருக்குது. இது வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முற்றிலும் Copy–Paste பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு விஜய் வந்து. இப்போது அடுத்ததாக வந்திருக்கிற தகவல் வந்து என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஜனநாயகன் ஆடியோ லான்ச் நடந்ததில்ல மலேசியாவில், புல்கிட் ஸ்டேடியமில் நடந்ததில்ல, அந்த இடத்துல வந்துட்டு அவர் வந்து இப்படி ஒரு ஹார்ட் சிம்பிள் காமிச்சிருப்பார்ல, அந்த ஹார்ட் சிம்பிள் அவர் என்னென்ன பண்ணுறாரோ அடுத்த இதில் நம்ம வந்து மறுபடியும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிப்போம், ஏன் அவரை பார்க்கும்போது நம்மளையும் பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவருக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்க அது நமக்கு தெரியல. இது நமக்கு வந்து முற்றிலும் இது ஒரு உண்மையான ஒரு செய்தி. இது எந்த விதத்தில் நான் ஏற்றுக்கிறது எனக்கு தெரியல. யாராக இருந்தாலும் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் மாதிரி வர முடியுமா அப்படிங்கிற அப்படிங்கிறது யாராலையுமே முடியாது. மலை எங்கே மகுடம் எங்கே, நீங்கள் தான் பார்த்துக்கணும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சிரிப்பாக இருக்குது, நக்கல் நையாண்டி மாதிரி இருக்குது இவங்க பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல். அது எப்படிங்க இவர் பண்ணுறதே Copy–Paste பண்ணுவாங்கன்னா, இவரையே எதிர்ப்பாங்கன்னா, இவரையே எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, இவர் இவர் இவரையே வந்துட்டு தவறுதலாக சொல்லுவாங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு சிரிப்பாக இருக்குது. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் இப்போ நான் நம்ம வந்து நம்மளை மாதிரி நிறைய பேர் வீடியோ போடுறவங்க வீடியோ போடுறவங்க இருப்பாங்க. இல்லை நான் வந்து மற்றவங்கள பார்த்து இப்போ நம்ம டிவிக்கு சார்பில் இருக்கிறவங்க அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம வீடியோ போடுற மாதிரி இருக்கலாம். இப்போ வந்து அவங்க பேசுகிறத நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம டிவிக்கு சார்பில் என்னென்ன என்னென்ன செய்திகள், என்னென்ன பரப்புரை கூட்டங்கள், இப்போ கொள்கை விளக்க கூட்டம், இப்போது மூன்றாம் ஆண்டு டிவிகே கட்சி வந்து மூன்றாம் ஆண்டு அடி எடுத்து வச்சாங்க. அந்த அந்த இடத்த அந்த கூட்டத்தில் வந்துட்டு என்னென்ன பேசுகிறாங்க, அங்கே என்னென்ன நிலவரங்கள் இருக்குது, என்னென்ன சொல்ல வராங்க அந்த கூட்டத்தில் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பரிந்துரை பரிந்துரை பண்ணுறோம். என்னென்னு சொல்லி நம்ம தெளிவாக பேசி எல்லா மக்களுக்கு புரிய வைக்கிறோம். ஆனால் இவ் இந்த திமுகவில் இவங்க மாநாட்டில் எதுக்கு தான் மாநாடு போடுறாங்கன்னு தெரியல. அடுத்தபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க திமுக தொண்டர்கள், திமுக நிர்வாகிகள், இல்லை திமுகக்குன்னு தனியாக ஒரு யூடியூப் சேனல், இளைஞரணி சேனல், இளைஞரணின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. இளைஞரணின்னு பார்த்தா உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக வயசானவங்களாவே வராங்க. அதில் இவங்க என்னமோ நம்மளை சொல்கிறது தற்குறிங்க தற்குறிங்கன்னு சொல்லி சொல்கிறது, அவங்கள இவங்க அனில் குஞ்சுன்னு சொல்கிறது, அவங்கள இவங்கன்னு சொல்லி சொல்கிறது. அப்போ இவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து சோத்துக்கு அடிச்சுக்கிறாங்க. இந்த இடையில இப்போ ஒன்று நடத்துனாங்க, என்னென்னா இந்த விளையாட்டு பொருட்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதுக்கு அப்படி அடிச்சுக்கிறாங்க. இது பல பேர்த்தோட ஃபோன்கள் காணா போச்சு, அலைபேசி காணா போச்சு, எல்லாமே காணா போயிடுச்சு. இதை கேட்டால் இதில் நம்மளை டிவிக்கு தொண்டர்கள் வந்துட்டு தற்குறிங்கிறது, அனில் குஞ்சுங்கிறது, என்னென்ன சொல்லணுமோ அவங்க அவ்வளோ அவ்வளோ சொல்கிறது. இது எந்த விதத்தில் நியாயமான செயல்னு தெரில. ஃபஸ்ட்டு அவங்க ஒழுங்காக இருக்கணும், அப்புறம் நம்மள சொல்லணும். இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்குது. என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுவும் இதுவும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து முற்றிலும் Copy–Paste பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னதான் இருந்தாலும் எங்கள் அண்ணன் மாதிரி வர முடியாது, தளபதி விஜய் அவர்கள் மாதிரி வர முடியாது. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்களாமா. நீ எப்போ எப்படி ஃபாலோ பண்ணாலும், நீ என்ன மாதிரி பண்ணாலும், எங்கள் அண்ணன் வந்தாருன்னா எங்கள் அண்ணன் ஒரு மாநாடோ ஒரு மீட்டிங்கோ ஒரு ஸ்பீச்சோ எது கொடுத்தாலும், இப்போ நீங்களே மாநாடு இப்போ நாங்கள் நடத்துகிற டைமில் நீங்களும் நட திமுக நடத்துனா நடத்துனது அப்படின்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி நாலு பேர் தான் பார்ப்பாங்களே திமுக. அது மாநாடாக இருந்தாலும் சரி, ஐயா திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பேசினாலும் சரி, துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் பேசினாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாலும் சரி, நான் மிஞ்சி போனால் நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி நாலு பேர் லைவ் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணால் நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி நாலு பேர், அப்படி மிஞ்சி போனாலும் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் ஐநூறு பேருக்குள்ளே தான் பார்ப்பாங்க தவிர்த்து வாய்ப்பே கிடையாது. அவரை வந்து பார்க்க மாட்டாங்க யாரும். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போ நடக்குது. அதே நம்ம தளபதி அவர்கள் தளபதி அவர்கள் வரலனாலும் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யார் வந்து பேசினாலும் நம்ம டிவி தொண்டர்கள், மாநில பொதுச் செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர் அண்ணன் ராவுத்தார் இப்ராஹிம் அவர்கள், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஜெரால்டு அவர்கள், இப்போ யாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க வந்து யார் நம்ம டிவி நிர்வாகிகள் யார் பேசினாலும், அண்ணன் ராஜ்மோகனாக இருக்கட்டும், யார் பேசினாலும் சரி, அவங்க வந்து விஜய் அண்ணன் வந்து ஸ்பீச் கொடுக்கலனாலும் மக்கள் வந்து வரவேற்கிறாங்க டிவிகேவை. இது வந்து யாராலையுமே தடுக்க முடியாத ஒரு செயலாக இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிகே தான் வரும். மக்கள் அனைவரும் விசில் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு கேட்டு கேட்டுக்கிறேன். இது வந்து முற்றிலும் மாற்றத்துக்குரிய ஒரு காலமாக வந்து கொண்டிருக்கிறது. முற்றிலும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேன்.